சேஃப் கேம் ஆடுறது விஜய் சேதுபதி தான். இந்த மாதிரி பிக் பாஸ் ரஞ்சித் அவர்களுடைய மனைவி பிரியாராமன் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டாஃப் இந்த மாதிரி இந்த பிக் பாஸ் வீடு பார்த்தீங்கன்னா அதிரடி கலவரமாக போயிட்டுருக்குது. ரஞ்சித்துமே இப்போ தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. மற்ற போட்டியாளர்களும் ரஞ்சித்தோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க. போன வாரம் கதை சொல்கிற டாஸ்கில் தன்னுடைய மூத்த மகன் ஆதித்யா ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்டிருக்கிறத சொல்லியிருந்தார். இந்த கதை அவர் மீது இருக்கிற ஒரு மற்றவர்களுடைய பார்வையை மாற்றி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது தொடர்பாகவும் பிக் பாஸ் வீட்டோட நடப்பு நிகழ்வுகள் குறித்தும் ரஞ்சித் அவர்களுடைய மனைவி பிரியாராமன் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய மகன் ஆதித்யா தொடர்பாக பேசினவங்க ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்ட குழந்தைங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு பார்வை இருக்குது. அவங்க மீதான இந்த பார்வை எப்படி வந்ததுன்னே தெரியல. சொல்லப்போனால் பாசத்துக்காகத்தான் அந்த குழந்தைங்க ரொம்பவே ஏங்குவாங்க. ஏதோ ஒரு தருணத்தில் அந்த குழந்தைங்க எல்லாமே நாம் மற்றவர்கள் மாதிரி இல்லையேன்னு உணர்ந்திருக்கிறாங்க. அந்த விஷயம் அந்த குழந்தைங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை கொடுக்குது. அவங்க அந்த நேரத்தில் தன்னம்பிக்கையை இழந்துடுவாங்க. இந்த கொடூரமான சமூகம் அவங்கள கேலி பண்ணுறாங்க. என்கிட்டையும் பலர் வந்து ஏன் உங்களுடைய குழந்தைங்களை வெளியே காட்ட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது அவங்க கிட்ட நான் இந்த சமுதாயம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க, நான் ஏன் அவனை வெளியே காட்டணும்? ஒரு சிலர் புரிஞ்சிக்காம கிண்டல் பண்ணுவாங்க, சிலர் பாவம்னு நினைப்பாங்க. அந்த விஷயம் எனக்கு வேண்டாம், ஆதித்யாவுக்கும் வேண்டாம். ஆதித்யா ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இப்போ ரஞ்சித்தும் ஆதித்யாவை மிஸ் பண்ணுவார், ஆதித்யாவும் அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறான். ரஞ்சித் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யா கிட்ட வீடியோ காலில் பேசுகிற மாதிரி காணொலி பதிவு பண்ணி கொடுத்துட்டு போனார். ஆதித்யா ரஞ்சித்தை மிஸ் பண்ணும்போது எல்லாமே நான் வீடியோ கால் பேசுகிற மாதிரி அந்த வீடியோவை நான் அவன்கிட்ட போட்டு காட்டுவேன். ஒரு சமயத்தில் எங்களுடைய திட்டங்களை அவனுமே கண்டுபிடிச்சிட்டான். நம்ம ரஞ்சித்தும் ஒரே வீட்டுக்குள்ளே வீடியோ ரெக்கார்ட் பண்ணாரு. அது வெறும் காணொலி தானே அவன் கண்டுபிடிச்சி சிரிச்சான். முக்கியமாக ரஞ்சித்துக்கு பொறுமை அதிகமாக இருக்கும். ஆதித்யாவையும் ரெண்டாவது மகனான ஆகாஷையும் கையாளுற விதத்திலேயே அது நல்லாவே தெரியும். அவர் எப்போ என்கிட்ட எனக்கு மொத்தமாக 3 குழந்தைங்க இருக்காங்க, அதில் மொத குழந்தை நான் தானே அவர் சொல்லிகிட்டே இருப்பார். நான் எல்லா விஷயங்களையுமே ரொம்ப வேகமாக செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் அவர் மெதுவாக ஒரு விஷயத்த பண்ணினாலுமே அதுக்காக 100% உழைப்பை கொடுத்துடுவார். எனக்கு 2 பேருக்கு இடையில பரஸ்பரம் நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கிற நடப்பு நிகழ்வுகளை வச்சு பேச ஆரம்பித்த பிரியாராமன் இப்போது சமீபத்தில் ரஞ்சித் ஜெஃப்ரி மாதிரி நடித்தார். அசலா அப்படியே ஜெஃப்ரி மாதிரியே நடிச்சிருந்தார். இந்த உடம்புக்குள்ள ஜெஃப்ரி வந்தால் எப்படி இருக்கும்னு உள்வாங்கி அத்தனை விஷயங்களையுமே ரஞ்சித் பண்ணினாரு. ரஞ்சித் ரொம்பவே உயரமான ஒரு மனிதர். ஆனால் ஜெஃப்ரி மாதிரி முழுசாக மாறி பண்ணது ஆச்சரியமாக இருந்துச்சு. சௌந்தர்யாவா ஆனந்தி நடிச்சிருந்தாங்க. சௌந்தர்யாவும் ஜெஃப்ரியும் பண்ண விஷயங்களை இவங்க 2 பேரும் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க. சொல்லப்போனால் இப்போ ரொம்ப சேஃப் கேம் விஜய் சேதுபதி தான் விளையாடுறாரு. போன வாரம் மொட்டை கடுதாசி யாருக்கு வேணும்னு கருத்துக்கள் கேட்டுட்டு இருந்தாரு. அவருக்கு தான் மொட்டை கடுதாசி தேவைப்படுது. உண்மை அதுதான். அவர் தான் பெண்கள் அன்னைக்கு மொட்டை கடுதாசி போடுற மாதிரி பண்ணுறாரு. நான் அவரை ரசிக்கவும் பண்ணியிருக்கேன். ஆனால் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிரியாராமன் சொன்னாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி பிரியாராமன் பேசின விஷயம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.